ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பெருமாள் மலை இது. ஸோ இந்த மலை எங்கன்னா நாமலை புதுக்கோட்டை மலைக்கு அப்படியே பேரலாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் நீங்கள் மதுரையிலேருந்து வரீங்கன்னா ஃபஸ்ட்டு நாமலை புதுக்கோட்டை தாண்டினதுக்கப்புறம் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லைனாக பாரதியார் நகர் முதல் தெரு, ரெண்டாவது தெரு, ரெண்டு ஒரு 12 தெரு இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி அப்படியே யூனிவர்சிட்டி பக்கம் வந்தீங்கன்னா யூனிவர்சிட்டியோட ஃபென்சிங் ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். ஃபென்சிங் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நீங்கள் டீவியேஷன் இருக்கணும். ஸோ வழக்கம் போல் அங்கே அந்த பூனாவில் உள்ள ஜெயின்ஸ் அவங்க அந்த டைரக்ஷன் போர்டு மஞ்சள் கலரில் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் லெஃப்ட்டில் அந்த டைரக்ஷனில் நீங்கள் லெஃப்ட்டில் உள்ளே வந்துட்டிங்கன்னா ஒரு ரயில்வே கிராசிங் இருக்கும். ரயில்வே கிராசிங் தாண்டி உள்ளே வந்துட்டிங்கன்னா நேராக அந்த பெருமாள் மலை வந்துடலாம். ஸோ இப்போ நம்ம பெருமாள் மலை வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஜெயின்ஸோட பெட்டு, மகாவீரோட ஸ்கல்ப்சர்ஸு, மகாவீரோட ஸ்டாச்சு இது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இது பார்க்க தான் வந்திருக்கோம். ரொம்ப அருமையான மலை. அந்த மலையை பார்த்தீங்கன்னா பாதி மலை இப்போ இல்லை. இப்போ பாருங்கள், பாதி மலை வந்து குவாரி ஆயிடுச்சு, குவாரியில் போயிடுச்சு. ஸோ இது ஃபுல்லாக இதெல்லாம் வந்து ஒன்ஸ் அப்பான டைம் மலை இது எல்லாமே. ஸோ இப்போ எதுவுமே இந்த இதெல்லாம் இல்லை இப்போ. ஸோ இப்போ அந்த எக்ஸிஸ்டிங் மலை மேலே நம்ம ஏறி நம்ம வந்து மகாவீரோட ஸ்டாச்சு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ பாதை இதுதான் சொல்லியிருக்காங்க, இப்படி தான் போகணும் அப்படின்னு. ஃபுல்லாக கருவேல முள்ளாக இருந்திருக்கு, எல்லாத்தையும் வெட்டி போட்டிருக்காங்க. கீழக்குயில்குடி சமணர் மலை, கொங்கர் புளியங்குடி சாரி புளியங்குளம் சமணர் மலை, இது எல்லாமே பக்கம்தான். கீழக்குயில்குடி மலை வந்து ரொம்ப பக்கம் இங்கேருந்து.
ஏ பார்த்தோடா, ஃபுல்லாக முள்ளாக இருக்குது. ஃபுல்லாக முள்ளாக வெட்டி சாய்ச்சிருக்காங்க. கொஞ்சம் ஓரமாக போட்டால் பரவாயில்ல, அப்படியே பாதையிலே இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் வெட்டினாங்களே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கணும். இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து அந்த மலையை ஒட்டியே தான் நம்ம வந்து வந்துட்டுருக்கோம். ஆனால் மலை இருக்காது இப்போ. ரீசன் எல்லா மலையும் காலி பண்ணிட்டாங்க. இங்கே தெரியுது, வெறும் பாறை பாறையாக தெரியுது. ஸோ இதெல்லாம் மலை, இது எல்லாமே குவாரியில் காலியாக இருக்குது. ஸோ தெரியுது, அந்த பக்கம் ஃபுல்லாக மலையை ஃபுல்லாக பேர்த்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெச்சுக்கு அப்படியே கம்ப்ளீட்டாக. நான் ஷூஸ் போட்டிருக்கனால ஈஸியாக ஏறுறேன். பாவம் ஆகாஷ் வந்து ஸ்லிப்பர்ஸ் போட்டு வரான். ஸோ இதுக்கப்புறம் முள் அவ்வளோவா இல்லை. ஏய் வாடா, அப்படி வா, இந்த வழியா வா.
சரியான பாதையில் தான் வரமானே தெரில, டவுட்டாக தான் இருக்குது. இப்படி இப்படி வா, இதுலையா? ஏ அது இங்கே பாரு, அது இதாக இருக்கும், வழுக்கும் அது, அதில் ஏறாது. இப்படி வா. ஏ அதில் வேணான்றேன், திரும்ப சர்க்கஸ் பண்ணிருக்க, வா அப்படியே அப்படியே வா, பார்த்து பார்த்து வா. ஸோ கன்ஃபார்மாக இதுதான் பெருமாள் மலை. பட் நாங்கள் வந்திருக்க சைடு கரெக்டான சைடில் தான் ஏறுவோமான்னு தெரில எங்களுக்கு. பயங்கர ஸ்லோப்பாக இருக்குது இந்த பக்கம். நான் நினைக்கிறேன் தப்பான பாதையில் தான் வந்திருக்கோம். நாங்கள் குவாரி சைடில் வந்திருக்கோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். போக முடியுமான்னு தெரில எனக்கு. இங்கே டோட்டலாக இங்கே பாதை இல்லை இங்கே. சரி ஓகே, நம்ம வேறு வேறு டேரெக்ஷன் பார்ப்போம். இந்த வழியாக போக முடியாது.
வாங்க, சீக்கிரம் முடிச்சுப்போம் வாங்க.
ஸோ ஒரு வழியாக சரியான பாதைக்கு வந்துட்டோம். முதல் நாங்கள் ஏறினது பார்த்தீங்கன்னா அந்த மலையில் அப்படியே ஏறிட்டோம் மேலே. சரியா தெரியுதா? இங்கே நடுவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக குவாரி பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இந்த வழியாக வர முடியாது அப்படி. ஸோ இந்த வழியாக வர முடியாது. ஸோ அப்படியே மலை இவ்வளோ தூரம் நாங்கள் மேலே ஏறிட்டோம். ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் மேலே ஏறிட்டோம். ஏறிட்டு கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு பாதை இருக்குது. ஸோ அந்த பாதையில் வழியாக நடந்து வந்திருக்கோம். ஸோ பார்த்து ஃபுல்லாக பாருங்கள், கம்ப்ளீட் மலையை ஃபுல்லாக காலி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட் உடஞ்சிருக்கு, குவாரியாக இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான் போகணும். இங்கே ஃபர்தராக டேரக்ஷன் வச்சுருக்காங்க பாருங்கள். பெருமாள் மலை, திகாம்பர் ஜெயின் மான்யூமெண்ட். சரியா? ஸோ இங்கே வந்துட்டு டேரக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு சமணர் குகை. இது
ம் ம்.
இங்கிட்டு வாங்க, மேலே வாங்க.
சமணர் குகை.
இந்த இது ஒரு படுக்கை சார்.
இதுக்குள்ளெல்லாம் மனுஷங்க
ஆ
இந்த இருக்குல்ல,
வாழ்ந்தாங்களா?
ஆமாம். ஸோ குகை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சமணர் படுக்கை. அது மூணு படுக்கை இருக்குது.
இந்த இருக்கு பாருங்க, 1318. இது ரெண்டு பேர் மகாவீரர்,
ம்
ரெண்டு பேர் மகாவீரர். இந்த இருக்கிற 1318 வருஷம்.
ம் ம்.
இங்கே வந்து மகாவீரோட ஸ்கல்ப்சரு, பக்கத்தில் வந்து இன்னொரு தீர்த்தங்கராவோட ஸ்கல்ப்சர் இருக்குது.
ம்
கீழே பார்த்தீங்கன்னா வட்டெழுத்தில் எழுதியிருக்காங்க, தமிழ் வட்டெழுத்தில்.
ஆமாம்.
ஸோ நிறையா எழுதியிருக்காங்க, ஆனால் கம்ப்ளீட்டாக தமிழ் வட்டெழுத்து இது.
ஸோ கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு ஸ்கல்ப்சருக்கு கீழே வந்துட்டு வட்டெழுத்து இருக்குது.
இது புத்தர்
ஸோ புத்தர் கிடையாது, இது மகாவீர் தான் அது.
மகாவீரர் தானா?
ஸோ இது ஒரு மகாவீரோட ஸ்டாச்சு. இது வழக்கமாக மதுரையில் வந்துட்டு மேலே உப்புளிக்குண்டில் நம்ம ஒரு இது ஸ்டாச்சு பார்த்தோம், அது கண்டெடுக்கப்பட்ட ஸ்டாச்சு அது. ஸோ அது போல் இது ஒரு மகாவீரோட ஸ்டாச்சு அது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாச்சு பார்க்குறது ரொம்ப கஷ்டம். நம்ம எல்லாம் ஸ்கல்ப்சர்ஸ் தான் பார்த்துருக்கோம், மலையில் குடஞ்ச ஸ்கல்ப்சர்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஒரு ஸ்டாச்சு இது. ஸோ பழையபடி இங்கேயும் படுக்கைகள் கம்ப்ளீட்டாக.
படுக்கை, இது பூரா படுக்கை.
ஸோ கீழே ஒரு படுக்கை இருந்தது, 3 படுக்கை.
இது ஒரு 4, இதில் ஒரு 3, அந்த பக்கம் இந்த இதெல்லாம் படுக்கை.
ஸோ ஸோ இங்கேயும் படுக்கைகள் இருக்குது.
இதில் தண்ணி எப்பயுமே வத்தாது சார்.
இந்த இதில்.
இதுக்குள்ளே தான் இருந்து வந்தாங்க வாழ்ந்தாங்கன்றாங்க.
சரி சரி,
இதுக்குள்ளே பால் ஊற்று,
ஓகே,
இதுக்குள்ளே இருக்க பால் ஊற்று கீழே அதுவும் காமிக்கிறேன். அந்த ஊற்று தண்ணியே விளையாண்டுருக்கேன்.
சரி சரி, ஓகே.
இதில் தான் தண்ணியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இங்கே தான் வாழ்ந்தாங்கன்றாங்க. இந்த தங்கி போயிருக்காங்கன்றாங்க வரலாறு. இதை வந்து இப்போ இந்த காலேஜுக்கார வந்துட்டு இது பிராந்தியை குடிச்சிக்கிட்டு அநியாயம் பண்ணுறாங்க.
அது எல்லா இடத்துலையும் இருக்குது அது.
ஆமாம், நானும் சொல்லி பார்த்துருக்கேன். ஒரு போட்டாவில் இது மேலே ஏற்றேன் போட்டாவில் இருந்தால் வச்சுருக்கேன் பாரு.
ஸோ சேம் வந்து இப்போ அந்த
கலெக்டர் ஒரு படிச்சு கொடுத்தேன்.
பெட் இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி திட்டு மாதிரி உடச்சி விட்ருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு
இந்த இதுதான் படுக்கறை.
இங்கே தெரியுதா? ஸோ இது வந்து தமிழ் பிரம்மி எழுத்து இது. ஸோ அங்கே வந்து வட்டெழுத்து பார்த்தோம். ஸோ வட்டெழுத்து பார்த்தோம், இங்கே வந்து தமிழ் பிரம்மி எழுத்துக்கள் இதெல்லாம். ஸோ இது வந்து சும்மா ஒரு நாள் வந்து ரெண்டு சமணர்கள் வந்து இருந்து தங்கி இருந்துட்டு போன இடம் கிடையாது. ஸோ வந்து காலகாலமாக வந்து இந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து எவால்வ் ஆகிருக்கு. அதாவது தமிழ் பிரம்மியிலேருந்து வட்டெழுத்து எவால்வ் ஆன டைம், அந்த பீரியட் பார்த்துக்கோங்க. எப்படியும் வந்து ஒரு 700 800 years gap இருக்கும். ஸோ வந்து தமிழ் பிரம்மியிலேருந்து, இது தமிழ் பிரம்மி, இது இங்கே இருக்கிறது வந்து. ஸோ தமிழ் பிரம்மியிலேருந்து தமிழ் வட்டெழுத்துக்கு இப்படி நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே
கம்ப்யூட்டர் ஆர்டர் கம்ப்யூட்டர் ஆர்டர்.
தமிழ் பிரம்மி.
இது சொல்கிறீங்களா?
ஸோ இந்த ஆமாம், இந்த எழுத்து இருக்குல்ல, அது தமிழ் பிரம்மி எழுத்துக்கள். அது பழசு, ரொம்ப பழசு இதெல்லாம்.
பழசா இப்போ புதுசா?
இது வந்து இந்தியா முழு, இப்போ நம்ம தமிழ் பிரம்மின்றோம், வடக்கில் வந்துட்டு இது பிரம்மின்றாங்க.
ஆ,
இது ஆரிஜினே யாருக்கும் தெரியாது. இது வந்து வடக்கில் ஆரிஜினேட் ஆச்சா இல்லை இங்கே நம்ம இங்கே ஆரிஜினேட் ஆச்சா யாருக்குமே தெரியாது.
ஏன்னா போட்டு விடுங்க, நல்ல காலம் பிறக்கட்ட.
இது ஆதிக முனீஸ்வரம் பழங்காட்டு.
ஆ,
பட் இதெல்லாம் டெசிஃபர் பண்ணிட்டாங்க.
அந்த எழுத்துக்களை டிசைஃபர் பண்ணியாச்சு. ஸோ இந்த திட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் அதே ஒரே மாடல் தான். நீங்கள் வந்து சமணர் மலையில் எந்த மலை போனாலுமே இந்த மாதிரி திட்டு உடச்சி விட்ருக்காங்க. அந்த கேவ்ஸ் வந்து நேச்சுரல் கேவாக இருக்கும், பெரும்பாலும் நேச்சுரல் கேவ் தான்.
அப்படிங்களா? இது எப்படி அறுத்து எடுத்துட்டாங்களோ?
இல்லை இல்லை, அது நேச்சுரலாகவே கேவ் இருக்குது. அவங்க உடச்ச மாதிரி பெரும்பாலும் தெரில, நேச்சுரல் கேவு.
ம்.
ஆனால் அந்த திட்டு மட்டும் உடச்சி விட்றாங்க. ஏன்னா மழை தண்ணி வந்து இறங்கிடக்கூடாது, உள்ளே இறங்கிடக்கூடாது, அங்கேருந்து அப்படியே கொட்டிடணுக்காக இது இது உடச்சி விட்டுறது.
ஓ ஓ உடச்சி விட்றாங்க.
இது
இதுக்குள்ள ஒரு சாமி பாட்டு இடம் வாங்க.
இந்த இடத்துல தனியாக ஒத்த படுக்கை மட்டும் இருக்குது.
ம்
இந்த பயங்கர ஸ்லோப்பாக இருக்க இடம்.
ம் இல்லை போங்க, சும்மா ஒன்றும் சரி.
இதில் ஃபுல்லாக கிறுக்கி விட்ருக்காங்க.
ம் முதல்ல சொல்லியே வரணும். இப்போ பரவாயில்ல சார், நான் வந்து இங்கே தோட்டம் அனுப்ப அடிச்சு பூரா வேட்டிக்கிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, நாங்களும் ஆள் இல்லாமல் போயிட்டு
கட்டாயம் கட்டாயம்.
இதை முதல் எடுத்துக்கங்க. பணம் இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் பகுதியை கொடுத்துருங்க.
ஸோ ஸோ இந்த இந்த பாறை வந்து பேர் பணப்பாறைன்றாங்க.
பூசாரி நான் வச்சுக்கிறேன். என்ன பூசாரி?
ஸோ இதில் என்னென்னா வந்துட்டு இந்த இந்த பாறை கீழே வந்து ஏதாவது புதையல் இருக்கான், சரியா?
கொஞ்சம் தள்ளி போகாதீங்க, நில்லுங்க. இடத்துல எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு.
ஸோ அதனால நம்ம மலை மேலே இருந்து அந்த அந்த பாறைக்கு மேலே கல்லெறிகிறாங்க.
சரி வைங்க, அவர் பேசுகிறாரு.
ஏதோ ஏதோ ஒரு ஐதீகம், ஏதோ கல்லெறிகிறாங்க. ஸோ வந்து அந்த மேலே உள்ள அதுக்கு இதெல்லாம் இருக்கு பாருங்க, தமிழ் பிரம்மி எழுத்து இருக்குல்ல, அந்த தமிழ் பிரம்மி எழுத்தை வந்துட்டு கரெக்டாக வாசிச்சிட்டா இது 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 உள்ளே போகிறதுக்கு உள்ள கோடம் அது அது கரெக்ட்.
எழுத்து ஆமாம், இதுக்குள்ள தங்க காசு பணம் இருக்குன்னு சொல்லி வெடிச்சு அதை வெடிச்சு அதை எடுத்துடலாமா? அதை கரெக்டாக வாசிட்டா
ஆமாம். ஸோ வந்து அந்த அதை கரெக்டாக வாசிச்சிட்டாங்கன்னா இந்த இந்த பாறை வெடித்து உள்ளே இருந்து தங்க காசுலாம் எடுத்துடலாமா அப்படின்னு இங்கே உள்ளவங்க
சொல்கிறாங்க அப்படின்னு ஐடியா. ஆ
உள்ள அந்த அளவுக்கு ஒரு 100 அடிக்கு
சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த பாறை. பாருங்கள் எவ்வளோ கல்லை தூக்கி மேலே எறிஞ்சிருக்காங்க அந்த பாறைக்கு மேலே.
ம் இந்த தொழில் துறை அவங்கெல்லாம் வந்து செக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
யாரு?
இந்த எல்லாம் வெடிச்சு சார், இது வெடிச்சு கீழே வந்தது இதுலேருந்து.
இருக்கலாம் இருக்கலாம்.
இப்போ நாங்கள் தான் இந்த முள்ளெல்லாம் பிடுங்க விட்டேன். இப்போ 20,000 நான் சொந்த காசு வச்சு சார்.
இது ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட சைனேஜ் இது. ஸோ அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. பட் வந்து எந்த செக்யூரிட்டிலாம் எதுவும் வைக்கல அவங்க.
ஆ ரெண்டு வாங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு இது அதாவது வட்டெழுத்தா இல்லை தமிழ் எழுத்தான்னு தெரில, அந்தளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து இது வந்து தமிழ் எழுத்து தான். அது இப்போ ரீசெண்டாக யாராவது எழுதியிருக்காங்க அதில் மூவீரன் அப்படின்னு தமிழில் யாரா வட்டெழுத்து மாதிரி எழுதியிருக்காங்க. பட் வந்து இப்போ எழுதுனதான் தான். ஸோ இந்த இடத்துல வந்து பெரிய லெவலில் குவாரியில் அடிபடல. இந்த இடம் ஓரளவுக்கு இருக்குது இந்த மலை.
ஊற்றுதான் சார், எப்பயுமே வத்தாது.
சரி சரி.
தண்ணி விளையாண்டு இருக்குது. இந்த மழை பெஞ்சதுனால அந்த புல்லு அழுகி இப்போ அந்த பக்கம் ஒரு மாதிரி மாறி இருக்கு. அந்த பக்கம் விளையாண்டு தான் இருக்கும் தண்ணி. செருப்பு போட்டு செருப்பாக தட்டி
பார்த்தீங்களா?
ஸோ மேலே அந்த தீர்த்தங்கர ஸ்டாச்சூஸ் பார்த்தோம்ல, ஸோ அந்த ஸ்டாச்சூஸ் கீழே உள்ள ஒரு ஊற்று இருந்தது. எப்போதுமே தண்ணி இருக்குமா அந்த ஊற்றுல?
தண்ணி வத்தாது. பேர் பால் ஊற்று, பால் மீது இருக்கும் விளையாண்டு
ஸோ அந்த ஊற்று பேர் வந்து பால் ஊற்று. எப்போதுமே தண்ணி இருக்குமா? ஸோ அந்த தண்ணியை குடிக்கலாமா?
365 நாள் இருக்குமாங்கய்யா?
குடிக்கிற எடுத்து முந்தி அதெல்லாம் குடிச்சிருக்காரு.
ஆ சரி.
அப்படியா? ஸோ வந்து ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஊற்றை
இருந்தாங்க இதெல்லாம்.
மீன் கிடக்கு போல.
யூஸ் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கும் தண்ணி
ஸோ இந்த மலை மேலே வந்துட்டு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் போல். ஸோ அந்த கோயிலோட பூசாரி தான் அவர்.
அங்கே இருக்காரு. நீயும் போ.
ஸோ இவர் இந்த மலையை பற்றி சொல்லுங்கய்யா.
இந்த மலை வந்து உற்பத்தி ஆகிற காலத்தில் வந்து இந்த மலையை உருவானதில் வந்து இதுக்கு முதல் யுகத்தில் வந்து பாண்டவர்கள் வனவாசம் போயிருக்கும்போது அந்த அவங்க வனாந்தரத்தில் இருக்கும்போது இந்த குகையில் வந்து அவங்க வாழ்ந்தாங்க. வாழ்ந்திருக்கும்போது இப்போ வந்து காலங்கள் கலிகாலமாகவே அவங்க பூரா மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்ச பிற்பாடு இது மக்களோட நடமாட்டங்கள் இருக்கிறதுனால இது மக்களுக்கு பார்வைக்கு பயன்படுறதுக்கு இது அவசியம் தேவைப்படுது.
ம்.
அதுக்கு உண்டான வசதி வேணுமையா? நீ என்ன சொல்கிற?
வேறு அந்த சமணர் கோயில் பற்றி ஏதாவது தெரியுமா? மேலே அந்த கல்வெட்டுலாம் இருக்குல்ல, அது அந்த கோயில் அதை பற்றி ஏதாவது தெரியுமா?
அதான் சமணர்கள் வாழ்ந்த இடம்.
சரி சரி. நீங்கள் பாண்டவர்கள்னு சொன்னீங்க. பாண்டவர்
பாண்டவர்கள் தான் இது வாழ்ந்தது.
சரி.
அதுக்கு பிற்பாடு சமணர்கள் வாழ்ந்தாங்க.
அதுக்கு முன்னாடி சமணர்கள் வந்திருக்காங்க.
ஆமாம்,
சரி சரி.
ஆமாம்.
Okay okay.
கல் வெட்டு எல்லாம் சொல்லுங்கள்.
ம்.
அதில் கல்வெட்டு வந்து 2400
கல் வெட்டு இருக்கு
வேறு இது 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 மட்டும் தான் கல்வெட்டா, இல்லைன்னா இந்த குவாரிலாம் அடித்து காலி மலை காலி பண்ணியிருக்காங்க பாருங்கள்,
வருஷத்துக்கு
இந்த பக்கம் இருந்துச்சா
இந்த இடத்துலலாம் கல்வெட்டு இருந்ததா?
இங்கிட்டு கல்வெட்டு இல்லை, அது இயற்கையாகவே இருந்தது.
கல்வெட்டு இல்லை, ஸ்டடி கிடையாது.
அந்த மேமலை அந்த இந்த இருக்குல்லங்க முகப்பு.
இல்லை சிலவங்க சொல்கிறாங்க இங்கேயும் வந்துட்டு கல்வெட்டுலாம் இருந்தது, இந்த குவாரியில் போயிருச்சு அப்படின்றாங்க.
இதே மட்டத்துக்கு இருந்தது,
ஆமாம் ஆமாம்,
இருந்திருக்கலாம்.
ம்.
உண்மை அதாங்கய்யா.
இருந்திருக்கலாம். அது அப்புறம் எடுப்பா.
சரி சரி
இதை முதல் பெட்டி விடுப்பா,
ம்
சரி சரி.
அது அப்புறம் எடுப்பா.
ம்
வேறு எதுவும் அந்த மலை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
மலை பற்றி இதில்
மேலே பெருமாள் கோயில் இருக்குதுல சொல்லு, எங்ககிட்ட சொல்றது அப்புறம் சொல்லு.
பெருமாள் வந்து
பெருமாள் கோயில், பெருமாள் தீர்த்தம்
ம்.
மேலே தண்ணி வத்த ஒரு தீர்த்தம் இருக்கு, பால் தீர்த்தம் இருக்கு.
பெருமாள் கோயில், பெருமாள் தீர்த்தமெல்லாம் இருக்கிறது உண்மை.
நான் இருக்குதான் பார்த்து
சரி சரி.
பெருமாள் வந்து அது அந்த யுகத்தில் வந்து அது வேறு மாதிரி சமாச்சாரம்ங்க அது.
இன்னும் ஒரு மணிட்டு
ஸோ அங்கே வந்து பூஜைலாம் நடக்குது அந்த கோவிலில் மேலே
ஆமாம் ஆமாம். அங்கே பூஜை வந்து அவங்க ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க அந்த பெருமாள் கோயிலில் போய் பால் ஊற்றுவாங்க.
பண்ணுறாங்க. ம்.
கீழே அடிவாரத்தில் பால் ஊற்றுன்னு ஒரு ஊற்று இருக்குது.
சரி சரி.
அது
வத்தாது எப்பயுமே.
கீழே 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 ஒரு ஊற்று
பாட்டு வந்தீங்களா?
காமிச்சேன்
அதான் சார், அது
ஆமாம்,
பார்த்தோம் கீழே.
பால்
ஆமாம்.
மேலே மேலே ஊற்றுனா கீழே வந்துடும் சார்.
அந்த ஊற்றுக்கு பேரே பால் ஊற்று.
சரி.
மேலே ஊற்றுனா கீழே வந்துடும். அதுக்கு
இங்கே ஆடு மாடு அதுக்கு ஊற்றுன மட்டும்தான் அந்த பால் ஊற்று.
ஆ.
அப்படி அந்த ஆடு மாடு நல்லா இருக்கணும்னு சொன்னால் அதில் கொண்டு போய் முத முத பால் ஊற்றணும்.
சரி சரி. ம். சரி சரி.
அந்த பால் தானே பால் ஊற்றுன்னு பேர் வந்தது.
பால் ஊற்றுன்னு சொல்கிறீங்க. ஸோ வந்து திருவிழா மாதிரிலாம் கொண்டாடுவீங்க அப்போ?
திருவிழா மாதிரி அது
திருவிழா
ம்.
இங்கே கோயிலுக்கு வந்து இங்கேருந்து தான் தவணை போகும்.
நாகமலம் கோயிலுக்கு இங்கேருந்து கொட்டு கொட்டி எல்லாம் எடுத்துகிட்டு போகணும்.
இங்கேருந்து தான் போகும், இங்கேருந்து தான் போகும்.
இங்கேருந்து கரகம் எடுத்து அங்கே போய் சாமி ஒன்று இந்த
சரி
தீர்த்தம் கொண்டு போயிட்டு அங்கே
தீர்த்தத்துல இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் தீர்த்தம் கொண்டு போகணும்.
சரி சரி, ஓகே.
போகணும்.
இவர்கிட்ட இருந்தே நாங்கள் வாங்கிட்டோம்.
ஸோ இங்கே வர்றதுக்கு, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் ஆக்சஸ் வந்து சரியில்லை.
இவர் அப்போ தான் இவர் தான் சொத்துக்காரர். 6 ஏக்கர் சில்லற ஐயா தான் சொத்து.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த குவாரி வழியாக ஏறி வந்தோம், பைக்கில் வர வந்தோம். இப்போ திரும்ப போகிறது வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டீப்பாக இருக்குது மேலே ஏற்றுறதுக்கு.
40 வருஷம் பூரா சொல்ல மாட்டேன். நீ
இது ஆக்சுவலாக செந்தாமரை காலேஜிலேருந்து ஒரு பாதை இருக்கான். பட் வந்து அவங்க வந்து பாதையை மறைச்சிட்டாங்க அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரில.
உடச்சிட்டு
ஸோ சரியான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்டு, கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். மதுரை சிட்டி லிமிட்லேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே தான் அது இருக்குது.
அடிச்சு நொறுக்கி
ஏற்கனவே சொன்ன மாதிரி
வெளியே அடிச்சா வெளியேறணும்னு லாக் பண்ணிட்டேன்.
மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி போகிற வழியில் ஜஸ்ட் அந்த ஃபென்சிங் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கு முன்னாடியே நீங்கள் டிவியேஷன் எடுத்துடணும்.
இருந்திருக்காரு இல்லை, சாப்பிட்டுப்பாங்க. வீடு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷம் இதெல்லாம் பூரா பூரா அள்ளி
பைக்கில் அழகாக வந்துட்டு போகலாம், வேறு காரு கீரெலாம் உள்ளே வராது இந்த இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு இன்னும் நல்ல ஒரு மான்யூமெண்ட்டு நல்ல லொக்கேஷனில் மீட் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நம்மள்ட்ட தெரியப்படுத்துங்க. கட்டாயம் நம்ம வந்து அது மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவோம் அந்த இடத்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
1 லட்சம் ரூபா, 3 லட்சம் 4 லட்சம் கிடைக்கும்.
பாய்.